ஓம் சாந்தி. எங்களுடைய பிராமண வாழ்க்கையில் தெய்வீகம் என்பது மிக முக்கியமான விடயம். ஆனால் எல்லா தெய்வீகத்தையும் உடனே நாங்கள் கிரகித்து விட முடியாது. எந்த ஒரு தெய்வீகம் என்னுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையாக உள்ளதோ அதை வைத்து ஏனைய தெய்வீக குணங்களை நான் படிப்படியாக விருத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த தெய்வீகத்தை விருத்தி செய்வதற்கு சுலபமான வழி உண்மையாக இருப்பது, நேர்மையாக இருப்பது. அதாவது எனக்குள் இன்ன தெய்வீகம் உள்ளது, இன்ன பலவீனம் உள்ளது, இதை ஏற்றுக்கொண்டு இதை மறைக்காமல் இறைவனிடம், அதாவது பாபாவிடம் நாங்கள் இதை பற்றி சொல்லுகின்ற போது அதுவே போதும் ஏனைய தெய்வீக குணங்களை கிரகிப்பதற்கு. பல தெய்வீக குணங்கள் இருந்து உண்மை தேவையான இடத்தில் பயன்படுத்தப்படாத விடத்தில், அதாவது உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத இடத்தில் எதிர்காலத்தில் நான் தெய்வீகத்தை கிரகிப்பேன் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அத்துடன் ஏற்கனவே உள்ள தெய்வீகத்திற்கும் பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் இல்லை. எப்போது? உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத பட்சத்தில். ஆனால் உண்மைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது எந்தவித தெய்வீக குணங்களும் இப்பொழுது எனக்கு இல்லாது விட்டாலும் எதிர்காலத்தில் தெய்வீகத்தை கிரகிப்பதற்கான உத்தரவாதம் எனக்கு கொடுக்கப்படும். ஏனென்று கேட்டால், உண்மை இருக்கின்ற போது இன்றில்லாது விட்டால் என்றாவது ஒரு நாள் அனைத்து தெய்வீகத்தையும் என்னால் கிரகித்து விட முடியும். அத்துடன் நான் கிரகிக்கின்ற தெய்வீக குணங்களையும் உண்மை இருக்கின்ற போது என்னால் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஏனையவர்கள் ஆசீர்வாதமும் எனக்கு மிக முக்கியம். ஆசீர்வாதம் பெற வேண்டுமாக இருந்தால் உண்மை இருந்தால் போதும். உண்மையை கூறுகின்ற போது அந்த இடத்தில் மற்றவர்கள் வெறுப்படையக்கூடும். ஆனால் என்னை நம்புவார்கள். என்னை நம்புவார்கள் என்பதுதான் எனக்கான மிக உறுதியான ஆசீர்வாதம். சில நேரம் நான் உண்மையை மறைத்து ஏனைய பல விடயங்களை நான் வெளிக்காட்டுகின்ற போது அவர்கள் அதன் மூலம் நன்மை அடைவார்கள். ஆனால் அதை வைத்து முற்றுமுழுதான ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. ஆகவே உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது எந்த தெய்வீகத்தையும் என்னால் மிக சுலபமாக கிரகிக்க முடியும்.